போராடவே உருவான பாவைகளே, நாள் யாவுமே ஜெயமாகும் தேதியிலே, உன் வேதனைகள் பனி போலே நீங்கிவிடும்.
வித்யா, மேனகா, என்னம்மா ஸ்கூல் கிளம்பிட்டீங்களா? ஆ, ஸ்கூல் கிளம்பிட்டேன் பாட்டி. ஏமா வித்யா, நீ இப்ப எத்தனாவது போற நீ? பாட்டி, இப்ப நான் நாலாவது போறேன் பாட்டி. மூணாவது முடிச்சிட்டு இப்ப நாலாவது போறேன். ஆ, சரிம்மா சரிம்மா. மேனகா? பாட்டி, நான் இப்ப ஒன்னாவது சேர போறேன். ஒன்னாவது படிக்க போறேன். ஆ, சரிடி சரிடி. ம். ஆ, வித்யா, எங்க உன் பேக்க காணா? பாட்டி, என்னோட பேக் அம்மா எடுத்துட்டு வராங்க. அத்தை, வித்யாவையும் மேனகாவையும் போயிட்டு ஸ்கூல்ல போய் சேர்த்துட்டு வரேன் அத்தை நானு. ஏமா கலா, ஏன் என் பையன் முருகேசன் எங்க? அவன் போயிட்டு சேர்த்துட்டு வர மாட்டானா? நீ எதுக்கு போற? அவனை கூப்பிடு, அவன் போய் சேர்த்துட்டு வரட்டும். நீ எங்க போய் சேர்க்க போற? நீ வீட்டுல வேலை கிடக்குது. என்ன நான் ரெண்டு பேரும் கிளம்புறீங்க, பசங்களை போய் சேர்த்துட்டு வர சேர்த்துட்டு வர சொல்லிட்டு இப்பதான் திவ்யா கிளம்புனா நீயும் கிளம்புறேன்னா வீட்டுல இருக்கிற வேலை யார் செய்யறது? நீ ஒண்ணு பார்த்த வேலை, முருகேசனை கூப்பிடு. அத்தை, இல்ல அவரும் தான் வரா, ரெண்டு பேருமே தான் போறோம் நாங்க. சரியா, இப்போ முத முத போய் சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னையும் தான் அவர் கூப்பிட்டுருக்காரு. அவருக்கு ஏதோ வேலை இருக்குதா, எங்களை ரெண்டு பேரும் எங்க ஸ்கூல்ல சேர்த்து விட்டு அவர் போயிடுவாரு, அப்புறம் நான் வந்துருவேன் நானு. என்னையும் தான் அத்தை கூப்பிட்டுருக்காரு. நானும் போயிட்டு வந்துடுறேன் அத்தை. ஒரு மணி நேரத்துல வந்துருவேன் நானு. வந்து எல்லா வேலையும் செய்யறேன். கலா, நீ அந்த கதையெல்லாம் சொல்லாத. நீ போனா அப்புறம் பொறுமையா தான் வருவ. நீ எந்த வேலையும் செய்ய மாட்டே. நீ வீட்லயே இரு நீ. எல்லா வேலையும் போடுறது போடப்படி கிடக்கு, எல்லாத்தையும் செய்யணும். என்ன கலா நீ சொல்லிட்டே இருக்க, என்னமோ போறேன் போறேன்ற. அத்தை, இந்த இப்ப மணி நான் 9:15 ஆகுதா, ஒரு முக்கால் மணி நேரம் தான். கொஞ்ச நேரத்துல நான் வந்துருவேன் நானு. சரி, நான் ஸ்கூல் வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் என்ன நான் பண்ண சொல்லிட்டு நான் வந்துடுறேன் நானு. அதுக்கப்புறம் உங்க பையனே சேர்த்து விட்டுருவாப்ல, நான் வந்துடுறேன். அங்க ஒன்றும் வேலைலாம் ஒன்றும் இல்லை அத்தை, நான் வந்துடுறேன் நானு. இந்த வித்யா மேனகா எங்க தெரியுமா சேர்க்க போறேன்? அபி ஐஸ் படிக்கிறாங்க, அது இந்த பக்கத்துல இருக்கேன், அந்த ஸ்கூல்ல தான் போய் சேர்க்க போறேன் நானு. நான் சேர்த்துட்டு உடனே வந்துருவேன் நானு. மதனி, சரி விடு விடு, முத முத புள்ளிகளை போய் சேர்க்க போறேன். போயிட்டு வரட்டும் போயிட்டு வரட்டும், விடு, தடங்கல் பண்ணாத விடு மதனி. இல்ல சார், வேலை கிடக்குது பாரு. அப்புறம் ஸ்கூலுக்கு போனா அங்க போனா லேட் ஆகும், அட்மிஷன் சீக்கிரமா முடிஞ்சிடும். அத திவ்யா சொல்லிட்டு போனா பாரு, கொஞ்சம் கூட்டமாகும், 12 மணி கூட ஆகணும். அதே மாதிரி தான் அப்ப எல்லாரும் இன்னைக்கு தானே சேர்க்க வருவாங்க. அப்புறம் இவன் லேட்டா வந்தாலும் வீட்டுல மதிய சாப்பாடுலாம் யார் செய்யறது? அதுக்கு தான் பாக்குறேன் சார் நானு. சரி விடு மதனி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? முதல் நாள் கொஞ்சம் போயிட்டு கூட்டமா தான் இருக்கும், சேர்த்து விட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பசங்களே தானா போயிடுங்க. யாரும் அப்புறம் திவ்யா வீட்டுல தான் இருப்பா, கலா வந்த வீட்டுல தான் இருப்பா, அதெல்லாம் பாத்துக்கலாம் மதனி, போயிட்டு வரட்டும் விடு. நானும் பூ மாதிரி சேர்ந்து சாப்பாடெல்லாம் செய்யறேன்னா.
சரி, என்னமோ சொல்றேன். சரி சரி சரி, நானும் தடங்கல் பண்ண விரும்பல. சரி சரி சரிம்மா கலா, போயிட்டு வா. எவ்வளவு சீக்கிரம் வர முடியுமா வாண்ணே. ஆ சரிங்க அத்தை, நான் வந்துடுறேன். உடனே வந்துடுறேன். எவ்வளவு சீக்கிரம் முடியுதோ வேலையை முடிச்சிட்டு வந்துடுறேன் அத்தை. பாட்டி பாய். பாட்டி பாய் பாய். ஆ சரிங்கடி, சரி போயிட்டு வாங்கண்ணே. போயிட்டு நல்லா படிச்சுட்டு வாங்க சாயந்தரமா. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். திருச்செந்தூரிலே வேலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும். திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, உனக்கான மனக்கோவில் கொஞ்சமில்லை, அங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. முருகா, திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா, திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். என்னடி பிரியா, பாட்டுலாம் வளமா இருக்குது. காலையில சாப்பிட்ட இட்லி செரிக்கல நான் பாடிட்டு இருக்கிறேன் நீ. வாங்க கல்யாணி அக்கா, எப்ப வந்தீங்க? நான் பாட்டு பாடுறத கேட்டு இருந்தீங்களா? அச்சோ, மறைஞ்சு வந்து கேட்டீங்களா நீங்க? இல்ல இல்ல, நான் ஏன்டி மறைஞ்சு வந்து கேட்க போறேன்? நான் நடந்து வந்துட்டே இருந்தேன், நீ பாட்டு பாடுறது அங்க வரைக்கும் கேக்குது. ரொம்ப பக்தி பரவசத்துல மெய் மறந்து பாடிட்டு இருக்கிற, அங்க வரைக்கும் கேக்குது. சீரா பாட மாட்டியா நீ? சரி சரி, ஏன் பாடுறத நிறுத்திட்ட? பாட்டு பாடு நல்லா இருக்கு, பரவாயில்லையே. நீ கூட சூப்பர் சிங்கர், இந்த மாதிரி பாட்டு பொண்ணு நிகழ்ச்சியெல்லாம் போய் கலந்துக்கலாமே. அட போங்கக்கா, நீங்க வேற. பாட்டு நிகழ்ச்சியில போய் கலந்துக்கிறாங்களா? நானே இங்க தினமும் ஸ்கூலுக்கு போறதே எப்படி போறது எப்படி வரதுன்னு உட்காந்து இருக்கேன் நானு. அதுக்கே கொஞ்சம் கஷ்டமா இருக்கு வீட்டுல. இல்ல நான் சிங்கர் பாட்டு பாட வேற போகணுமா? அங்க போகணும், நிறைய ட்ரெஸ் வாங்கணும், அது இது நிறைய வாங்கணும். அங்கெல்லாம் போய் பாட முடியாதுக்கா. அதுக்கு இல்லாம நான் ஒன்றும் அந்த அளவுக்கு ஒன்றும் சூப்பரா பாடல, சும்மா லைட்டா எனக்கு கொஞ்சம் முருகரை பிடிக்கும், அதனால கொஞ்சம் பாட்டு பாடினேன். நீங்க வேற ஒண்ணு சூப்பர் சிங்கர் லெவலுக்கு போயிட்டீங்க. ஏய் பிரியா, என்ன இப்படி சொல்ற? நல்லா தானே இருக்கு. நான் சொல்றேன்ல, நல்லா தான் இருக்கு நீ பாடுறது. நானே சரி கேட்கலாம் தான் பார்த்தேன். சரி சரி வருவோம் சொல்லிட்டு தான் வந்துட்டேன் நானு. இல்ல நீ பாடுறதை கேட்டுன்னு இருக்கலாம் தான் பார்த்தேன். சரி அதுக்கு நான் அங்கேயா மறைஞ்சு நின்று கேட்பானே, அங்க நேர்லயே போய் பக்கத்துலயே உட்காந்து கேட்போம். பாட்டு பாடுறது தான் இங்க வந்து நான் பாடு பாடு. அக்கா எனக்கு ஒன்றும் ஃபுல்லா தெரியாது அந்த பாட்டு. எங்கேயோ அங்கங்க ரெண்டு ரெண்டு லைன் தெரியும், முதல் 4 லைன் தெரியும், அப்புறம் இடையில ஒரு 2-3 லைன் தெரியும். சும்மா பாடிட்டு இருந்தேங்க. போர் அடிக்குதுல, ஸ்கூலுக்கும் போகாம வெளியும் சுத்த முடியாம ஒரே இடத்துல உட்காந்து இருக்க சொல்றாங்க. அதுக்கு என்னடி பண்ண முடியும்? அப்படிதான் உட்காந்து இருக்கணும். 16 நாள் அப்படிதான் உட்காந்து இருக்கணும். நீ எங்கேயும் வெளியும் போக கூடாது, இந்த வாசப்படியும் தாண்டக்கூடாது நீ. அதுக்கப்புறம் நீ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கலாம். ஆஹா, அதுக்கப்புறம் கூட ஃப்ரீயா இருக்க முடியாது. நீ வயசுக்கு வந்துட்டு ஏஜ் அட்டன் பண்ணிட்டாலே சரி, அதுக்கப்புறம் வெளியெல்லாம் விட மாட்டாங்க, கொஞ்சம் கட்டுப்பாட்டோட தான் வச்சிருப்பாங்க. என்ன நீ அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கத்துக்கிட்டு கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், புரியுதா?
நான் என்னமோ நம்ம ஊர் சுத்துற மாதிரி பேசுறீங்க நீங்க. நானும் அங்க இங்கம்மா சுத்துறேன். ஸ்கூலுக்கு நேரா போறேன், அப்புறம் ஸ்கூல் விட்டு நேரா வீட்டுக்கு வரேன். வேற எங்கேயும் நான் போறதும் கிடையாது. கடைக்கு கூட நான் போறது கிடையாது. அம்மா என்னை வெளியே அனுப்ப மாட்டாங்க. இப்ப இல்ல, இதுக்கு முன்னாடியில தான் சரி, என்னை எங்கேயுமே வெளியே தனியா அனுப்பவே மாட்டாங்க. பொம்பளை பிள்ளை நீ வா, வீட்லயே தான் இருக்கணும், எங்கேயும் என்ன கேட்காம எங்கேயும் போவாத வராத, உன் கூட யாராவது அனுப்புவாங்களா வெளியே போறதுனா கூட சொல்லுவாங்க அம்மா. இதுக்கப்புறம் மட்டும் என்ன? ஆமாண்டி பிரியா, அம்மா சொல்றது கரெக்ட் தான். இந்த இப்ப இருக்கிற காலகட்டத்துல நீ எங்கேயும் வெளியே போவாத என்ன, இப்பெல்லாம் நாடு சீர்கழிஞ்சு போய் கிடக்குது. சரிக்கா, நான் அதெல்லாம் பாத்துக்கிறேன் நானு. சரி, என்ன கையில என்னமோ வச்சிருக்கீங்க? 50-50 பிஸ்கெட் அது? ஆமாடி பிரியா, உனக்கு தான் வாங்கிட்டு வந்தேன் நானு. நேத்து ஊர்ல இருந்து வந்தல. சரி, உனக்கு என்னென்ன பிடிக்கும்? சரி, நீ வேற வீட்லயே ஒரே இடத்துல உட்காந்து இருக்கே, சரி ஏதாவது உனக்கு ஆசையா சாப்பிடறதுக்கு ஏதாவது தோணும் உனக்கு, எப்படி உங்க அம்மா வாங்கி தர மாட்டாங்க சொல்லிட்டு தான் நானே உனக்கு என்னென்ன பிடிக்கும்னு யோசிச்சு யோசிச்சு வாங்கிட்டு வந்தேன். சரி, இப்ப நீ சும்மா தானே இருக்க, காலைல சாப்பாடு சாப்பிட்டு இப்ப சும்மா தானே இருக்கிற, சரி ஏதாவது வெறுப்பா இருக்குமே சொல்லிட்டு இதை எடுத்துட்டு வந்தேன். இந்தா இந்தா. ஐ, 50-50 பிஸ்கெட்டா? கொடுங்கக்கா, கொடுங்க கொடுங்க. அம்மா கூட இதெல்லாம் எனக்கு வாங்கியே தர மாட்டாங்க, எதுவுமே வாங்கி தர மாட்டாங்க எனக்கு. ஆமா பிரியா, அதுக்கு என்ன பண்ண முடியும்? உங்க அம்மா கஷ்டப்பட்டு அவங்களே தனியா சம்பாரிச்சுன்னு வந்து வீட்டுக்கு எல்லாத்தையும் வாங்கி போடுறாங்க. உங்க அப்பாவும் எந்த வேலைக்கு போக மாட்டாரு, உங்க அண்ணனும் எந்த வேலைக்கு போகாம வீட்லயே இருக்கிறாங்க. உங்க அம்மா மட்டும் தான் சம்பாதிக்கிறாங்க. அவங்க சம்பாதிக்கிற காசு எப்படி பத்தும் சொல்லு? இதுல இந்த பிஸ்கெட்லாம் எப்படி வாங்கி தருவாங்க? நீ அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கணும் பிரியா. எதுவும் வாங்கி தர மாட்டாங்களா வருத்தப்படாத என்ன? நானும் அந்த மாதிரிலாம் எதுவும் வருத்தப்படுறதும் கிடையாது. இது வேணும் அது வேணும் சொல்லி அடம் பிடிச்சதும் கேட்டது கிடையாது. எனக்கு தெரியும்க்கா எல்லாமே, அம்மா கஷ்டப்படுறாங்கன்றது எனக்கு தெரியும், புரியுது. அதனால எதுவும் கேட்க மாட்டேன். சரி, சும்மா சொல்றேன், அம்மா எதுவும் வாங்கி தர மாட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல. இதனால இந்த 50-50 பிஸ்கெட் சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆகுதுக்கா. இதே என் ஃப்ரெண்டு வாங்கி கொடுத்தாலும் ஒரு தடவை ஸ்கூல்ல, அதுக்கப்புறம் இப்பதான் சாப்பிட போறேனே. சரி சரி பிரியா, சாப்பிடு சாப்பிடு. நீ உனக்கு வேணும்னா கூட நான் அப்புறமா அங்க பக்கத்துல இருக்க கடையில வாங்கிட்டு வந்து தரேன் நானே. நீங்க நான் எங்க ஊர்ல எங்க வீட்டுல இருக்கிற வரைக்கும் நான் வாங்கிட்டு வந்து தரேன். சரிக்கா சரிக்கா சரி. இப்ப நீங்க எப்ப ஊருக்கு கிளம்பீங்க? எனக்கு விசேஷம் இங்க வைக்கிற வரைக்கும் நீங்க இங்க தானே இருப்பீங்க, அதுக்குள்ள போயிடுவீங்களா? இல்ல பிரியா, இல்ல இல்ல, நான் இங்கதான் இருப்பேன் நானு. உனக்கு தண்ணி ஊத்துற வரைக்கும் நான் இங்கதான் இருப்பேன். ஓ அப்படியா, சரிக்கா சரிக்கா, ஜாலி ஜாலி. என் கூட பேச்சு துணைக்கு யாருமே இல்லைன்னு இருந்தேன். ஏன்னா அம்மாவும் கிச்சன்ல வேலை செய்யறாங்க, அப்புறம் வீட்டு வேலை எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு துணைக்கு இங்க யாருமே இல்லக்கா, தனியா உட்காந்துங்க அந்த. நீங்க வந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஜாலியா இருக்குது. சரி சரி சரிடி பிரியா, இப்ப உனக்கு ஸ்கூல் எப்ப? ஸ்கூல் லீவு முடிஞ்சிடுச்சு, இப்ப நீ எத்தனாவது போற நீ? அக்கா, நான் வந்து இப்ப 11வது முடிச்சிட்டேன் நானு. இப்ப 11வது முடிச்சிட்டு 12வது போறேன். ஸ்கூல் திறந்துட்டாங்க, என்ன பண்றது? நான் இந்த மாதிரி வெளியே போகலாம் சொல்லிட்டு வீட்டுல இருக்கேன் நானு. விசேஷம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்கூல் போகணும்க்கா. 12வது போறேன் இப்ப நானு. ஓ, இப்ப 12வது போறியா நீ? நான் முன்ன ஊருக்கு வந்தப்ப நீ 10வது படிச்சுட்டு இருந்தல? சரி சரி. என்ன குரூப் படிக்கிற நீ? அக்கா, உங்களுக்கு தெரியாது நான் என்ன படிக்கிறேன்னு அம்மா சொல்லல உங்ககிட்ட? நான் வந்து A2 படிக்கிறேன்க்கா, பயாலஜி குரூப். ஓ, பயாலஜி குரூப்பா? Okay okay okay. ஏம்மா கலைவாணி, கொஞ்சம் இங்க வந்து போயம்மா. அக்கா, அம்மா கூப்பிடுறாங்க பாரு, என்னன்னு போயிட்டு கேட்டு வாங்க. நான் அதுக்குள்ள இந்த பிஸ்கெட் சாப்பிட்டுட்டே இருக்க, போயிட்டு சீக்கிரம் வாங்க, நம்ம பேசிட்டே இருப்போம். சரி பிரியா, கேக்குது கேக்குது, அத்தை கூப்பிடுறாங்க. சரி, நான் என்னன்னு போய் கேட்டு வரேன். இங்க இரு, சாப்பிட்டுட்டே இருக்க வரேன்.
யார் அது போன் போடுறது? இப்பதான் போனை வச்சுட்டு இடைய வந்து அதுக்குள்ள யாரோ போன் அடிக்கிறாங்களே. கடைசியா 38 வருதே. இது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நம்பராச்சே. ஹலோ, சொல்லுங்க சொல்லுங்க. ஹலோ சமந்தி, நான் மோகன் அப்பா பேசுறேன் சமந்தி. தெரியும் தெரியும், சொல்லுங்க சொல்லுங்க, என்ன விஷயம் சமந்தி? அது ஒண்ணுமில்ல, நேற்று நைட்டு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தீங்க நிச்சயத்தை வர புதன்கிழமை நிச்சயதார்த்தனு. அதான் சரி பொண்ணுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கலாம். சந்தோஷம் சந்தோஷம், எடுத்துடலாம். என்னைக்கு எடுக்க போறீங்க? அதுக்குதான் சமந்தி, அதை பத்தி பேசதான் இப்ப ஃபோன் பண்ணிருக்கிறேன். எப்படி கடைக்கு போயிட்டு நிச்சயதார்த்த புடவை எடுத்துக்கலாமா இல்ல வீட்லயே எடுத்துக்கலாமா? சம்மந்தி அது வந்து உங்க சௌகரியம், எப்படி எடுக்கலாம்னு முடிவு பண்றீங்க எடுத்துக்கலாம். நீங்க கடைக்கு போய் எடுத்தாலும் எடுத்துக்கங்க, வீட்டுக்கு வர வச்சு எடுத்தாலும் எடுத்துக்கங்க, உங்க இஷ்டம் தான். எங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை இதுலயும். அதான் சம்மந்தி என்ன யோசிக்கிறேன்னா, கடைக்கு போய் எடுப்பானே, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு புடவைக்காரர் இருக்கிறாரு, நல்ல விலை உயர்ந்த புடவை எல்லாமே சூப்பரா வச்சிருக்காரு, நல்ல டிசைன் எல்லாமே வச்சிருப்பாரு அவரு. நான் கூட அப்பப்ப ஏதாவது புடவை எடுக்கணும்னா கூட அவரை தான் வர வச்சு எடுத்துப்போம். அதான் சரி மதியம் வீட்டுக்கு அவரை அழைச்சிக்கிட்டு வரலாமான்னு இருக்கிறோம். என்ன சொல்றீங்க நீங்க? அவரை அழைச்சிட்டு வந்துடலாமா இல்ல கடைக்கு போலான்றீங்களா? சரிங்க சம்மந்தி, அப்புறம் என்ன உங்களுக்கு தெரிஞ்ச புடவைக்காரன்றீங்க, நல்ல நல்ல புடவை வச்சிருப்பாருன்றீங்க, அப்படியே கடைக்கு போகலாம். நீங்க அழைச்சிட்டு வீட்டுக்கு வரதுனால வாங்க, இங்கே கூட நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். சரி சம்மந்தி, அதுக்கு தான் ஒரு வார்த்தை உங்களை ஏதாவது கேட்டுக்கணும்ல. ஏன்னா கடையில் தான் புடவை எடுப்பாங்க, நீங்க எல்லாம் அந்த மாதிரி ஏதாவது பழக்கம் இருக்கும். நாங்கள் மாதிரி ஏதாவது எங்கேயாவது யாரையாவது கூட்டிட்டு வந்து எடுத்துட்டு அது நல்லா இல்லை நீங்க சொல்லிடக்கூடாது பாரு. அதுக்காக தான் நல்ல புடவையா எடுக்கணும், நிச்சயதார்த்த புடவை. அதுதான் நான் சரி உங்ககிட்ட ஒரு வார்த்தை கேட்கறதுக்காக ஃபோன் பண்ண சம்மந்தி. சரி அப்ப நாங்க மதியம் வந்துடலாமா?
என்னங்க புஷ்பா இருக்காளா, அவகிட்ட போன் கொடுக்க சொல்லுங்களேன், நான் பேசணும், கொடுக்க சொல்லுங்க.
சம்மந்தி உங்க பொண்டாட்டி இருக்கிறாங்களா பக்கத்துல? என்ற பொண்டாட்டி உங்க பொண்டாட்டி கிட்ட பேசணுமா? போன் கொடுக்க சொல்றாவ, இருந்தா கொடுங்களா கொஞ்சம். சரிங்க சம்மந்தி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் கூப்பிடுறேன் அப்போ பொண்டாட்டிய. அடியே புஷ்பா, இங்க கொஞ்சம் வந்து போயேன், உன் ஃப்ரெண்டு உன்கிட்ட பேசணுமா அவங்க? என்னங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க? புஷ்பா மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பேசுறாங்க, உன் ஃப்ரெண்ட் இல்ல, அவங்க உன்கிட்ட பேசணுமா? இந்தா. ஹலோ சொல்லுடி, என்ன விஷயம்?
அடியே புஷ்பா, மதியம் உன் வீட்டுக்கு நிச்சயதார்த்த புடவை எடுக்க வரா, அதனால சாப்பாடுலாம் பலமா செஞ்சு வைனா எங்களுக்கு.
ஏ ஏண்டி வா வா, அதுக்கு என்ன, நல்லா சாப்பாடு செஞ்சு வைக்காம இருக்க போறேன் நானு? தினமும் செய்யறது தானே, மதியம் தானே வரீங்க, அப்புறம் நான் என்ன இடையில வர மாதிரி சாப்பாடு செய்ய சொல்றேன்? மதியம் எப்பயும் சாப்பாடு செய்ய தான் போறோம், வா வா, அதுக்கு என்ன, உனக்கு இல்லாத சாப்பாடா? வா.
அதுக்கு இல்லடி புஷ்பா, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு திட்டமாக சாப்பாடு செய்வீங்க. சரி, அதனால தான் சரின்ட்டு போன் பண்ணி சொன்னேன் நானு, எங்களுக்கு சேர்த்து சாப்பாடு செய்யணும்.
ஏய் போ வாடி, சாப்பாடே என்ன செய்யாம பட்னி போடுற மாதிரி பேசுற. நான் அன்னைக்கே சாப்பிட்டு போனா சொன்ன, நீ தான் சாப்பிடாம போயிட்டு இப்ப என்ன நான் என்ன பட்னி போடுற மாதிரியும் சாப்பாடு செஞ்சு வை, சாப்பாடு செஞ்சு வைன்ற. வாடி அப்புறம் பாத்துக்கலாம், இருந்தாலும் வா.
சரி சரி, அதுக்கு தான் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னேன். சரி போனை வச்சிருவோம் நாங்க. மதியம் ஒரு 2 மணிக்கெல்லாம் வந்துருவோம் நாங்க. என்ன, எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரெடியா இருங்க. அப்புறம் அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வீட்டு உள்ளாரே பூந்துன்னு இருக்காதீங்க. பொண்ணு பார்க்க வந்தாப்பயும் அதே மாதிரி தான். நீங்க எல்லாரும் வீட்டு உள்ள இருந்து ரெடி ஆகி வெளியே வர்றதுக்கே 1 மணி நேரம் ஆகி போச்சு. அது மாதிரி காக்க வைக்காதீங்கன்னா முன்கூட்டியே ரெடி ஆயிடுங்க.
ஆட வாடி, சும்மா.
சரி புஷ்பா, நான் போனை வச்சிடுறேன்.
இந்தாங்க உங்க போனு. நான் போயிட்டு உள்ளார போயிட்டு சமையல் செய்யறேன் நானு. ஏதோ மதியம் வராங்களாமே நிச்சயதார்த்த புடவை எடுக்கிறதுக்கு. சரி அவங்களுக்குலாம் சேர்த்து சாப்பாடு செய்யணும் நானே. நான் உள்ள போய் சாப்பாடு செய்யறேன். இந்தாங்க போனை பிடிங்க. டேய் சூர்யா, அங்க கொஞ்சம் வாடா.
என்னப்பா சொல்லுப்பா, என்ன விஷயம்?
ஒரு நிமிஷம் உட்காருடா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும், உட்காரு ஒரு நிமிஷம் இரு. ஏம்மா மணிமேகலா, மணிமேகலா, உன்னோட போனை கொண்டு வாங்க, போனை எடுத்துட்டு வா, கொஞ்சம் வந்து போயா.
சரிப்பா, அதை வர வர. என்னப்பா என்ன விஷயம்?
ஏம்மா மணிமேகலா, அந்த பக்கத்து வீட்டம்மா வந்து உன் செல்ல ஒரு 3 போட்டோ அனுப்பியிருப்பாங்க பாரு, 2 3 அனுப்ப சொல்லியிருந்தேன் நானு. அந்த போட்டோ கொஞ்சம் காமியா.
ஆமாப்பா, ஒரு 2 போட்டோ வந்தது. யார் நம்பரும் எனக்கே தெரியல. என்னடா இது திடீர்னு வந்திருக்கேன்னு பார்த்தேன். யார் அனுப்ப சொன்னீங்க? நீங்க அனுப்ப சொன்னீங்களா?
ஆமாமா ஆமாமா, அதுல 2 போட்டோ வந்திருக்கு பாரு, பொண்ணு போட்டோ 2, அதை என்கிட்ட வச்சுக்கூடா. தாத்தா என்ன விஷயம்? என்ன அது ஏதோ பொண்ணு போட்டோ அது இதுன்றாரு, என்ன ஏன் கூப்பிட்டாரு, என்ன விஷயம்? இதா சொல்றியா தாத்தா? நீ கம்முனே உட்காந்து இருக்கிற.
டாய் சூர்யா, இராடா, உங்க அப்பா தானே கூப்பிட்டுருக்காரு, என்ன விஷயம் சொல்லுவார், இரு. ஏன் அவசரப்படுற? ஏதாவது முக்கியமான வேலை இருக்குதா? இரு, ஒரு நிமிஷம் இருப்பா.
ஆடா போ தாத்தா, உன்கிட்ட கேட்டேன் பாரு நானு. எங்கன்னா சும்மா செவனே நின்னு இருக்கலாம் போல. போ தாத்தா.
இந்தாப்பா, அந்த 2 போட்டோ இதுல இருக்கு பாருங்க. முதல் போட்டோ இது, அடுத்து தலைநீங்கன்னா அடுத்த போட்டோ வரும். இந்தாங்க.
சூர்யா இந்தா இந்த போனை புடி. என்னப்பா என்ன விஷயம்? சும்மா போனை புடின்றீங்க, தங்கச்சிக்கிட்ட என்ன போட்டோ எடுன்றீங்க, என்னப்பா என்கிட்ட ஏதாவது சொன்னா தானே இந்த போனை புடின்றீங்க? டேய் முதல்ல போனை புடிடா, அப்புறமா விஷயத்த சொல்றேன் நானு. என்ன விஷயம் சொன்னா தான் போனை வாங்குவேன். நீ எந்த அப்படி? சூர்யா அதுல 2 பொண்ணு போட்டோ இருக்கும் பாரு, அத அந்த பக்கத்து வீட்டாமா உனக்கு பொண்ணு பார்க்க சொல்லியிருந்தோம், அதனால நேத்து வந்து கொடுத்துட்டு போனாங்க. இந்த 2 போட்டோவும் தங்கச்சி செல்ல அனுப்பியிருக்காங்க, எந்த பொண்ணு நல்லா இருக்குன்னு பாரு சொல்லு, போயிட்டு பொண்ணு பார்க்க போயிட்டு வருவோம். அப்பா என்னப்பா இதெல்லாம்? நான் தான் பூமாரியை கட்டிக்கலான்னு விருப்பப்படுறேன்னு சொல்லியிருந்தேன், நீங்க ஏன் அதுக்குள்ள பொண்ணு பாக்குறீங்க? ஏன் இந்த அவசரமான முடிவு? அம்மா எதுவுமே என்கிட்ட இதை பத்தி சொல்லவே இல்லையே, ஏன்ப்பா இந்த முடிவு எடுத்திருக்கீங்கப்பா?
சூர்யா, உன்கிட்ட ஒரு விஷயம் தெளிவா சொல்றேன், நல்லா மைண்ட்ல ஏத்திக்கோ. அந்த poomari பொண்ணு சொன்னல, அந்த பொண்ணை மறந்துரு. அந்த பொண்ணெல்லாம் வந்து உனக்கு கட்டி வைக்க முடியாது. என்ன அந்த பொண்ணு வந்து அதே ஏதோ மாமா பையனை அத்தை பையனை ஏதோ அந்த பையனை லவ் பண்ணுதுன்னு சொல்லுதுல, அந்த பையனை கட்டிக்கிட்டு அந்த பொண்ணு, நீ என்ன பண்ற, அந்த பொண்ணை நினைச்சதெல்லாம் மறந்துரு. அடுத்து வேற பொண்ணை ஏதாவது பாரு. என்ன இந்த நாங்க காமிக்கிற அந்த பொண்ணு பிடிச்சிருக்கா சொல்லு. வேற ஏதாவது நீ விருப்பப்பட்டா கூட வேற ஏதாவது ஒரு பொண்ணா இருந்தா சொல்லு. என்ன மத்தபடி poomari கதையெல்லாம் இந்த மாதிரி பேசக்கூடாது. அப்பா என்னப்பா திடீர்னு இந்த மாதிரி பேசுறீங்க? அந்த poomari பொண்ணு உங்களுக்கு தானே எல்லாருக்கும் தானே பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க, அப்புறம் என்ன பிரச்சனை? எனக்கு மட்டும் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன், உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு சரிப்பா, அந்த பொண்ணு விருப்பப்பட்டேன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு தானே சொன்னீங்க, இப்ப என்ன முடிவு மாத்தி பேசுறீங்க?
அப்பா ஏன்பா அண்ணனுக்கு வேற ஒரு பொண்ணு பாக்குறீங்க? அந்த அக்காவை தானே பேசி வச்சிருந்தீங்க, அண்ணனும் அந்த பொண்ணு தானே விரும்புற சொல்லியிருந்தாப்ல, அப்புறம் ஏன்பா வேற பொண்ணு பாக்குறீங்க? அந்த அக்காவே வரட்டக்கா.
மணிமேகலை நிறுத்து இதோட. என்ன நீ என்னவோ பெரிய மனுஷன் மாதிரி பேசுற, உனக்கு எல்லாமே தெரியுமா? அண்ணனுக்கு எந்த பொண்ணை கட்டி வைக்கணும்ன்றது நாங்க முடிவு பண்ணிக்கிறோம். நீ எதாவது அதை பத்தி பேசாதமா. poomari எல்லாம் அந்த வீட்டுக்கு மருமகளா வர முடியாது. அதனால அந்த பொண்ணை மறந்துடுமா. நீயா சும்மா அவனுக்கு ஒரு தடவை உனக்கு ஒரு தடவை சொல்லியிருக்க மாட்டானே. இதுக்காக நீ வந்து poomari பத்தி பேசக்கூடாது.
அப்பா இப்ப நான் என்ன தப்பா பேசிட்டேன்? ஏன் இவ்வளவு கோவமா என்கிட்ட பேசுறீங்க? போப்பா, நான் இப்ப ரூமுக்கு போறேன் போ.
இந்த ரங்கநாதா, ஏன்டா அந்த பொண்ணுகிட்ட இவ்வளவு கோவமா பேசுற? அந்த பொண்ணு என்ன தப்பா பேசிருச்சு, விடு ரங்கநாதா.
அப்பா சும்மா இருப்பா. அவ கிடக்குறா என்ன பெரிய மனுஷன் மாதிரி பேசுறா பாருங்களேன். நம்ம என்ன விஷயம் சொல்லிட்டு இருக்கோம், மறந்துடுன்னு சொல்லிட்டு சூர்யா கிட்ட சொல்லிட்டு இருக்க. இவன் என்ன எல்லாம் தெரிஞ்ச மாதிரி என்னமோ அந்த அக்கா வரட்டும், ஏன் வேற பொண்ணுலாம் வேணாம் என்னமோ, இவன் என்ன பெரிய மனுஷன் மாதிரி பேசுறா. அதான் கொஞ்சம் சத்தம் போட்டு விட்ட போட்டும் போ. அப்பா தங்கச்சி சொன்னாலும் என்ன தப்பு? இப்ப தங்கச்சி சொன்னதுதான், எனக்கு வேற எந்த பொண்ணு வேணாம்ப்பா, எனக்கு poomari கட்டி வச்சா கட்டி வைங்க, எல்லாம் விடுங்கப்பா. நானா அதுக்கப்புறம் பொறுமையா எந்த பொண்ணு வேணுமோ நான் சொல்றேன் நானு. நீங்க அந்த பொண்ணையும் பாக்காதீங்கப்பா எனக்கு.
சூர்யா, நீ ஏன்டா இவ்வளவு வேகமா பேசுற? உங்க அப்பா தான் கோவமா பேசுறாரு, நீ கொஞ்சம் பொறுமையா பேசுறான்டா.
பின்ன என்ன தாத்தா விளையாடுறீங்களா? இன்னும் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கு poomari, சரி அவங்க அந்த பொண்ணு ஒத்துக்கிட்டா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப என்ன poomari வேணாம் சொல்றீங்க? காரணம் சொல்லுங்க, என்ன காரணம் சொல்லுங்க என்கிட்ட. என்ன கோவமா பேசுறாரு அப்பா தங்கச்சி கிட்ட? என்ன என்ன சூர்யா, என்கிட்ட நீ கோவமா பேச கத்துக்கிட்டியா? எல்லாம் அந்த பொண்ணு மேல இருக்கிற மோகம் தான் நினைக்கிறேன். அந்த பொண்ணால நீ என்கிட்ட கோவமா பேசுறியா? கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டா என்கிட்ட கோவமா பேசுற. அந்த பொண்ணை உனக்கு கட்டி வச்சா நீ எப்படி எல்லாம் பேசுவீங்களா? அப்பா ஏன்பா நீ ஏன் தப்பா நினைச்சுக்கிற? என்னப்பா நீ? சரி விடுப்பா, நான் உனக்கு கோவமா பேசல, நான் அப்புறமா வந்து பேசுறேன். விடுங்க, நீங்களே கோவமா இருக்கீங்க, இப்ப பேசினா எதுவுமே சரிப்பட்டு வரா, நான் அப்புறமா வந்து பேசுறேன்பா. நான் கொஞ்சம் கோவமா பேசுனதுக்கு என்ன மன்னிச்சிடுப்பா.